கல்யாணத்துக்கு பிறகு எல்லார் வீட்டில் நடக்கிற ஒரு சில பிரச்சனைகளில் இந்த கதையும் ஒன்று. கேளுங்களேன். கணவன் மனைவி இடையில் வாய் சண்டை அதிகமானது. பிரச்சனையில் கணவன், உன்னை ஏன் கல்யாணம் செய்தேன்? நீ வந்ததால் என் வாழ்க்கையே நாசமாய் போய்விட்டது. நிம்மதியே இல்லை. நீ எங்கேயாவது போய் தொலைந்து விடு என்று கோபத்தில் கூறி வெளியில் சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து அவர் வீட்டிற்கு வருகிறார். வீட்டில் அவள் இல்லை. பல இடங்களில் தேடுகிறார். ஆனால் தன் மனைவி கிடைக்கவே இல்லை. காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். 2 மாதத்திற்கு பிறகு அவள் இருக்கும் இடம் தெரிய வருகிறது அவருக்கு. அவள் ஒரு முதியோர் இல்லத்தில் தங்கி வேலை புரிந்து கொண்டிருந்தாள் என்று. அவளோ உடல் மெலிந்து இருந்தாள். கணவன் அவளை கண்டபின் கதறி அழுகிறார். தான் செய்த தவறையும் உணர்கிறார். இவளுக்கும் அழுகை பயங்கரமாக வருகிறது. என்னை மன்னித்து விடு, கோவத்தில் ஏதோ ஒரு வார்த்தை விட்டுவிட்டேன் என்றார். அவளோ நான் இங்கேயே இருக்கிறேன் என்று கவலையுடன் கூறினாள். பேச்சுவார்த்தைக்கு பிறகு கணவன் சமாதானம் செய்து அழைத்துச் சென்றார். தவறான முடிவு எடுக்கும் அளவிற்கு எந்த வார்த்தைகளையும் பேச வேண்டாமே.